ஹலோ செல்லம்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அம்மா வந்து ஒரு மட்டன் ஈரல் வாங்கிட்டு வந்து ஒரு தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம், ஏலக்காய், மல்லித்தழை, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் இஞ்சி பூண்டு கூட போட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் வச்சு மல்லி ஒரு பிடி வச்சு அலசிட்டு நைஸாக அரைக்கணும். இதில் வந்து தக்காளி ஒன்று போடணும். இது சின்ன வெங்காயம் ஒரு இருபது தட்டி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்காக சிக்கன் கழுவி வச்சுருக்கிறேன். இது ஜீரக பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் வறுத்துட்டு. இது வந்து மிளகு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் வறுத்துட்டு. நான் இதை வந்து நைஸாக அரைக்கணும் மல்லித்தழையோட. இதுதான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்ட்டு ஒரு தக்காளி பழம் மட்டும் போட்டுக்கிறேன். இந்த இது அரைச்சி ரெண்டு பொருளுக்கும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து இந்த எ நெய் கொஞ்சம் கெட்டி நெய் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்தது தான் அது வச்சுருந்தேன், அது போட்டுட்டேன். அடுத்தது வந்து கொஞ்சம் நெய்யை விட்டுக்கிட்டேன். அது கூட வந்து அந்த இருபது வெங்காயம் இருக்கும், நல்லா கல் உரலில் நசுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த எண்ணெய் நெய்யும் கலந்தது தான். அது கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன் அதில், அதனால் அந்த கலர் வந்துருச்சு உங்களுக்கு. மற்றபடி இது வந்து பொரிட்டோம். பொரிஞ்சிட்ட உடனே இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே தேவையான அளவுக்கு இந்த ஈரலுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் எல்லாமே ஒன்றா அரைச்சி ரெண்டு பேருக்கும் டிவைட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஈரலுக்கு எடுத்துக்கிட்டால் இஞ்சி பூண்டு மல்லித்தழை பெருஞ்சீரகம் அப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் வச்சு நைஸாக அரைச்சிக்கிட்டேன். ஒரு தக்காளி ஒன்று வச்சுக்கிட்டேன். பாதி வந்து குழந்தைங்க சிக்கனுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாதி வந்து ஈரலுக்கு போட்டு இது இப்போ பெரட்டுறேன். பெரட்டிட்டு இப்போ வந்து இருந்த நெய்யை கொஞ்சோண்டு விட்டுக்கிட்டேன் அதில். அடுத்தது ஈரல் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்துட்டேன், வாங்கிட்டு வந்தாங்க. அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன் பிள்ளைங்களுக்கு. லேப்டாப்பில் உட்காந்து ரெண்டு பிள்ளைங்களும் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்காக இது பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த இடுப்பு வலி என்னன்னு கேட்கும். அடுத்தது சீரகம் வறுத்து பொடி செஞ்சு வச்சுருக்கேன், அது இதில் வச்சுருக்கிறேன். நான் மிளகாய் பொடி போட போகிறதில்ல. லைட்டாக வந்து இந்த தனி மிளகாய் பொடி இருக்குல்ல, அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு லைட்டாக அரை ஸ்பூன் போதும், ரொம்ப காரம் வேண்டாம். அடுத்தது நான் பெப்பர் தான் இதில் நிறையா கொஞ்சம் போடுவேன். போட்டு நாலு திருப்பி திருப்பி பச்சை வாசனை முடிஞ்சிருச்சு. கழுவி வச்சுருக்கிறோம்ல அந்த ஈரல், அதை இதில் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம இதை ஒரு கெட்டி பதத்துக்கு கொண்டு வரணும்.
அவ்வளோதான்டா. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லேப்டாப்பில் உட்காந்து வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. வயசானவங்களும் இது செஞ்சு சாப்பிடுவாங்க, நல்லது இது. மட்டன் ஈரலில் டேஸ்ட் கொடுத்தோம்னா அப்படி இருக்கும் சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு. இது வந்து ரசம் சாப்பாடு தான் அன்றைக்கி. அதனால் நான் அன்றைக்கி ரசம் வச்சுட்டு ஈரல் பெரட்டல் வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஈரல் பெருசாக பெரிய பாப்பாவுக்கு பிடிக்காது, சின்ன பாப்பானா சாப்பிடுவா. பாப்பா ஆஃபீஸில் இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் இந்த ஈரல் ரெடி பண்ணி கொடுத்துடலாம், தம்பிக்கு அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இதை செய்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டு கொதிக்க வச்சிருவோமா, அவ்வளோதான். இதை தண்ணி விட்டு கொஞ்சம் வேக விட்டு மூடி வச்சிடலாம். அது கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரட்டும். அடுத்தது வந்து குழந்தைங்களுக்கு சின்ன குக்கரில் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாங்க, ஒரு கால் கிலோ இருக்கும் சிக்கன். அதை நான் இன்றைக்கி அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மெத்தடில் செய்ய போகிறேன். காரம் இல்லாமல் கம்மியாக திட்டமான காரத்தோட பெப்பர் காரத்தை மட்டும் செஞ்சு செய்ய போகிறேன். இப்போ கொஞ்சமாக குக்கரில் எண்ணெய் விட்டு அந்த சிக்கன் குழந்தைங்களுக்கு செய்யறதுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தட்டி போட்டுக்கிட்டேன். கல் உரலில் தான் இடித்தேன், கையால் அரியலாம் இல்லை, நசுக்கி போட்டுக்கிட்டேன். அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ன்ட்டு. இப்போ அது அந்த வெங்காயம்லாம் அப்படி தான் செய்கிறேன், நல்லாவே இருக்குது. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுறா, விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. பூரி, இட்லி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டேன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். போட்டுட்டு அதுக்கு அரைச்சேன்ல விழுது, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம், ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஒரு தக்காளி வச்சு நைஸ் பண்ணிவிட்டு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதுலேயும் கொஞ்சம் சீரக பவுட்ரு. நான் எப்போதும் ஒரு நூறு கிராம் சீரகம் வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன், அப்போ அப்போ எடுத்துக்குவேன். கழுவி வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு கால் கிலோ சிக்கன். இதை வந்து இதில் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அது வந்து ஒரு நாலு விசில் விட்டோம்னா பஞ்சாட்டம் வெந்துடும். விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு மேஜிக் என்னென்னா, பாப்பா அவங்களுக்கு பிடிச்சது அப்படியே ஜூஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு முந்திரியும் எள்ளும் சின்ன ஜாரில் வச்சு நைஸாக அரைச்சி இது தலையில் விடுவேன். அப்போ எம்மியாக சாப்பிடுவாங்க, அப்படி இருக்கும். அப்படியே குழ குழன்னு ஜூஸியாக இருக்கும் அந்த சிக்கன் சாப்பிடும்போது பாப்பா அவங்களுக்கு. அதுக்காக தான் நான் இப்படி செய்கிறேன்டா. நீங்கள் நம்ம வீட்டில் சின்ன பாப்பாவங்க இருந்தாங்கன்னா, தம்பி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும் அவங்களாம் எப்படி இருக்காயான்ட்டு. இது பாரு, எள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, பெரிய ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கிட்டேன், வெள்ளை எள். ஒரு பத்து பதினஞ்சு பல் பத்தை முந்திரி எடுத்துக்கிட்டேன்னா நைஸாக அரைச்சிட்டு வரேன். இன்னொரு மேஜிக் வந்து இந்த இந்த மட்டன் ஈரல் வறுவலுக்கு கருவேப்பிலை இருக்குது இல்லையா, எண்ணெயில் பொரித்து சின்ன ஜாரில் போட்டு நைஸ் பண்ணி அதை இறக்கும்போது அந்த கருவேப்பிலை பொடியை தூவி இறக்குங்க. இந்த மெத்தடு சூப்பராக இருக்கும் ரசம் சாப்பாட்டுக்கு. சரிங்களா? இப்போ இதோ பாருங்கள், பொரிஞ்சு ரெடியாக இருக்குதா? இதை போய் நைஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது மட்டன் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ இறக்க போகிறோம். சரிதானா? இவர் வந்து இறக்குற ஸ்டேஜ் வந்த உடனே இப்போ தான் பெப்பர் போடணும். உடம்பு முடியாமல் இருக்கிறாங்கல்ல வயசானவங்க, சளி பிடிச்சிட்ருக்குதுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட சொல்லு. ஒரு பக்கம் சிக்கன் கொதிக்குது, ஒரு பக்கம் ஈரல் வெந்துட்டுருக்கு. ஈரல் வந்து ரெடி ஆகிட்டாரு, இறக்க போகிறேன். இப்போ இந்த கருவேப்பிலை அரைச்சன்ல நைஸாக பவுட்ராக வறுத்து அவ்வளோதான். அதை போட்டு நாலு திருப்பி திருப்பி இறக்கி பரிமாறி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ரசம் சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடும்போது ஜாலியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்க வேலை பார்ப்பாங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க, சம்பாரித்து காசு தருவாங்க நம்மளுக்கு. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்? இப்படி தான் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அவங்க எனர்ஜிக்காக நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இந்த பாரு பெப்பரு பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் பாரு பெப்பர். இதை போட்டு நாலு திருப்பி திருப்பி இறக்கி ரசம் வச்சு சூடாக சாப்பாட்டில் பரிமாறி கொடுத்தோம்னா குழந்தைங்க அப்படி சாப்பிடுவாங்க. இதை இதில் வெறும் சாதம் மட்டும் வச்சு கூட பிசைஞ்சி பிடிச்சி சாப்பிடுவாங்க. இது பிடிக்கும், இது கவிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஈரல். அதனால அவங்க அண்ணா இது தம்பிக்கும் அக்காவுக்கும் நான் இதை ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குறேன். எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுனா ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் நிறைய செஞ்சு சாப்பிட வைக்கணும்னு ஆசை தான் எனக்கு. எப்படி இருக்குது டேஸ்ட்டு? சூப்பராக இருக்காடா? Okay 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 okay. சரிடா கண்ணா. அடுத்தது வந்து இந்த சிக்கன் இருக்குல்ல குழந்தைங்களுக்கு, இந்த சிக்கன் என்ன பண்ணுறேன், தலை தலைன்னு வெந்து குக்கரில் விசில் விட்டு இறக்கி வானலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இவன் இங்கே என்னன்னா பஞ்சு கணக்கில் வெந்திருப்பாங்க. என் பிள்ளைங்க சாப்பிட்டு பார்க்கும்போது பஞ்சு போல் அப்படி நைஸாக வாயில் அப்படியே கரைஞ்சிரும் இந்த சிக்கன். அதுக்கு தான் இந்த ஐடியா பண்ணேன். விசில் விட்டுட்டு தான் வானலில் போட்டேன். அப்புறம் அவங்களுக்கு தேவையான அரை ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு. குட்டி பாப்பாவுக்கு சளி நிறையா தான் இருக்குது, அதனால தான் இந்த ஐடியா பண்ணியிருக்கேன். காரம் மிளகாய் பொடியாக காட்டல இதில். இப்போ இந்த எள்ளும் முந்திரியும் நைஸ் பண்ண பால் இருக்குல்ல, அதில் விட்டுட்டேன். அப்படியே எம்மியாக ஜூஸியாக எம்மியாக அப்படி எடுத்து சாப்பிடுவாங்க என் பேர பிள்ளைங்க. எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு பார்க்குறதுல அப்படி ஒரு சந்தோஷம். என்னத்தடா எடுத்துகிட்டு போக போகிறோம், இருக்கிற வரைக்கும் குழந்தைங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். நாலு பேருக்கு நல்லது செய்வோம்.
எப்படி ஐடியா? நான் இன்றைக்கி ரசம் வச்சுருக்கேன் வீட்டில். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி என் பாப்பா அவங்களுக்கு கொடுத்து விட்ருவோம். அவங்க வீட்டுக்கு கணவர் எடுத்துன்னு போய் சாயந்தரமாக கொடுத்துடுவார். குழந்தைங்க ஸ்கூலில் விட்டு வருவாங்க. இந்த பாருங்க, பஞ்சு போல் வெந்துருச்சா, அவ்வளோதான். ஆயா நீங்கள் கொடுத்தது நல்லா இருந்தது ஆயா, சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும்? செஞ்சதுக்கு ஜாலி தானே. நீங்களும் பேர பிள்ளைங்க இருந்தால் இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தா அசத்துங்கடா கண்ணுங்களா. பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படியெல்லாம் செஞ்சு கொடுறா, சூப்பராக இருக்குடா கண்ணா. முந்திரியும் அந்த எள்ளும் எலும்புக்கு நல்லதுடா. எள் வந்து ரொம்ப ரொம்ப அந்த எலும்பு பலம் கூட்டும் பிள்ளைங்களுக்கு. பெப்பர் சளிக்கு நல்லது. இப்போ நான் ஒரு பெப்பர் போட்டு ஒரு ரசம் வச்சு வீட்டில் கொடுத்துட்றேன். என்ன தான் நாலு நாள் ஜுரம் அடித்து எல்லோரும் இப்போ தான் கொஞ்சம் தேறி வந்துட்டோம். அதனால தான் இன்றைக்கி நான் இதை இறங்கிட்டேன் செஞ்சு கொடுக்கறதுக்கு. சுமாரான சாப்பாடு தான் செஞ்சிட்டு இருந்தேன் ரெண்டு மூணு நாளாக. சரி, இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுப்போமே, இன்றைக்கி நம்ம உடம்பு நல்லா இருக்குதுன்னு தான் இன்றைக்கி இதை மெனக்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லி நான் இந்த வேலையை பார்க்குறேன்டா கண்ணா. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டு ரெண்டு பெருங்காய துண்டு போட்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு கல் உரலில் நசுக்கி போட்டு எண்ணெயில் பொரிய விட்டுட்டேன்னா அதுவும் கூட மஞ்சள் தூள், இது வந்து ஜீரக பொடிடா. நான் பவுடராக்கி எப்போதும் சொன்னேன்ல, பவுடராக்கி தான் வச்சுருப்பேன். ஏன்னா திப்பியாக கூட நிற்காது, அப்படியே கரைச்சி அப்படியே கலக்கி ஊற்றுனோம்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதுதான் அது ஐடியா, இப்படிலாம் பண்ணுங்க. அடுத்தது மஞ்சள் தூள் போட்டேன்னா பெப்பர் பொடி போட்டுட்டுனா ஒரு ஸ்பூன் என்னன்னு சொல்லிடுறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, பெப்பர் அரை ஸ்பூன் போடுங்க. அடுத்தது மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு. இப்போ வந்து ஒரு தக்காளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியே சுடு தண்ணியில் வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதை தலையில் போட்டுக்கிட்டு கல் உப்பு போட்டு ஏற்கனவே கல் உப்பு போட்டேன். மல்லித்தழையை கொத்து கொத்தாக போட்டால் எடுத்து வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு தண்ணியில் அலசிட்டு பொடிசாக நைஸாக அப்படியே கட் பண்ணி அது தலையில் போட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி ஒயிட் ரைஸும் மட்டன் ஈரலும் ரசமும் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இறக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டாம்மா. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். காசு தாண்டா கண்ணா வேணும் எல்லாத்துக்கும். என்ன வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. உழைக்கிறாங்கல்ல, சம்பாதிக்கிறாங்கல்ல குழந்தைங்க, அவங்களுக்கு தெம்பு வேணாம். நம்ம அப்புறம் எதுக்கு தான் இருக்கிறது? சரிடா கண்ணுங்களா, அம்மா அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய். போயிட்டு வரேன்டா சொல்லுமா, போயிட்டு வரேன். பாய் பாய்.